நிறைய பிரண்டை கிடைக்கும்போது இந்த மாதிரி ஊறுகாவாக செஞ்சு எடுத்து வச்சிட்டோன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. சூடான சாதம் கூட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே பிரண்டை துவையல் போட்டிருக்கிறோம். அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயத்தையும் கடுகையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்குறோம். வெந்தயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெடித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்குறோம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரும். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பொரிஞ்சதும் எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச பிரண்டையை இது கூட சேர்த்து வதக்க போகிறோம். பாதி பாதியாக சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட கலர் நல்லா மாறணும், நல்லா சுருண்டு வரணும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்படின்னா அரிக்காமல் இருக்கும். நல்லா செஞ்சு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புதுசாக செய்கிறவங்க லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னும் இது கொஞ்சம் நேரம் வதங்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை வந்து எலும்பை பலப்படுத்தும், ஜீரண சக்திக்கு நல்லது, ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். இப்போது காரத்துக்காக நம்ம மிளகா வத்தல் சேர்த்துருக்குறோம். பதினஞ்சு பதினாறு வத்தல் வரைக்கும் சேர்த்துருக்குறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது வதக்கின பிரண்டை கூட கல் உப்பு சேர்த்துருக்குறோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. வத்தல் சேர்த்துட்டு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதை தாளிக்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெயும் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரண்டையை இது கூட சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நம்ம நல்லா சுருண்டை வதக்கி எடுத்தால் தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்ததை நம்ம ஏற்கனவே வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடுகு வெந்தயத்துலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். பாத்திரத்துலேயே ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லாத ஸ்பூனாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். பிரண்டை வளர்க்குறது ரொம்ப ஈஸி, புதினா மாதிரி தான். இது க்ளீன் பண்ணுறப்ப முத்தின பீஸ்லாம் இருந்ததுன்னா அது நட்டு வச்சாலே போதும், வளர்ந்துடும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.